kudhiraivali dosa எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். எடுத்தாச்சு பாருங்க. Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ சிறுதானியத்தில் ஒன்றான குதிரைவாலி அரிசியை வச்சு நாம் ஒரு தோசை தான் பண்ண போகிறோம். அது வந்து அரிசிக்கு பதிலாக நம்ம அந்த குதிரைவாலி அரிசியை எடுத்துக்கிறோம். வெறும் குதிரைவாலி அரிசியில் பண்ணாலும் அந்த தோசை வந்து ஒரு மொறுமொறுப்பு இருக்காது. அதுக்காக நம்ம க வெள்ளைக்கார அரிசி, இட்லி அரிசி இருக்குது பாருங்கள், அது ஒரு ஆளாக்கும் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ வெள்ளைக்கார அரிசி, குதிரைவாலி அரிசி, உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். குதிரைவாலி அரிசி இப்படி தான் இருக்கும் பாருங்கள். நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடணும். குதிரைவாலி அரிசி, உளுந்து, வெள்ளைக்கார அரிசி, வெந்தயம். இப்போ இப்போ இது வந்து ரெ ரெண்டு ஆளாக்கு குதிரைவாலி அரிசி, ஒரு ஆளாக்கு வெள்ளைக்கார அரிசி, இட்லி அரிசி எல்லாத்தையும் ஊற வச்சுருக்கேன். கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன்.
நூறு கிராம் உளுந்தும் ஒரு ஸ்பூன் வெந்தயமும் கழுவிட்டு ஊற வச்சுருக்கு.
இப்போ இது எல்லாம் ஊற வச்சு ஒரு ஆறு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம தனித்தனியாக அரைச்சி நமக்கு உப்பு போட்டு நம்ம இட்லி மாவு மாதிரியே கலக்கி வைக்க போகிறோம். கலக்கி வச்சுட்டு இட்லி இட்லியோ தோசையோ நம்ம வார்த்து பார்க்கலாம். நீங்கள் இட்லி பிடிக்காதவங்க நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ இதெல்லாம் நான் வந்து அரைச்சிட்டு உப்பு போட்டு கரைச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அரிசியை தனியாகவும் உளுந்தை தனியாகவும் அரைக்க போகிறோம். அதை தான் இப்போ பார்க்குறீங்க நீங்கள். நம்ம அரிசி, அதாவது குதிரைவாலி அரிசி, வெள்ளைக்கார அரிசி, இதை தனியாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டு அப்புறம் தனியாக உளுந்து அரைக்கணும். அரைச்சி அப்புறம் ஒன்றா சேர்த்து கரைக்கணும். இப்போ மாவை அரைச்சாச்சு. நான் இதில் ஊற்றுறேன். நீங்கள் மிக்சியில் போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ உளுந்து போட்டாச்சு. இப்போ உளுந்து அரைச்சாச்சு. இப்போ எடுத்துட்டேன். நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப உப்பு போட்டு இப்போ நான் கலக்கி வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ அரிசி மாவும் உளுந்த மாவும் கலந்து தேவைக்கேற்ப உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டேன். இது ஒரு எட்டு ஹவர் புளிச்சா போதும். காலையில் இட்லியோ தோசையோ நம்ம சுடலாம். நம்மளோட குதிரைவாலி அரிசி மாவு பாருங்கள் எப்படி நல்லா புளிச்சிருக்கு. எயிட் ஹவர்ஸ் வச்சா போதும். அதுக்கு மேலே வச்சா ரொம்ப புளிக்கும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அப்புறம் தோசை வாக்கலாம். இப்போ இந்த தோசைக்கு நம்ம இந்த சட்னி அரைக்க போகிறோம். வரமிளகாய் ரெண்டு, பூண்டு ஏழு பல் பெருசு, தக்காளி மூணு, உப்பு தேவைக்கேற்ப போட்டு நம்ம அரைக்க போகிறோம். எல்லாமே பச்சையாகவே அரைச்சிட்டு எண்ணெயில் வதக்கணும். இதுதான் இந்த சட்னி. இந்த சட்னி பச்சையாகவே தான் அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு எண்ணெய் போட்டு தாளித்து நம்ம வதக்கி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சட்னி அரைச்சாச்சு. நம்ம இதை தாளிக்க போகிறோம்.
நம்ம இப்போ ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இதுக்கு எண்ணெய் நிறைய ஊற்றணும். கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்கிறோம், கருவேப்பிலை போட்டுக்கிறோம், சட்னி போட்டுக்கிறோம். சட்னியை போட்டாச்சு. சட்னியை நம்ம தாளிச்சிட்டோம். இது எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நிறைய எண்ணெய் ஊற்றி வதக்கி வச்சிட்டோம்னா ரெண்டு நாளைக்கு கூட இந்த சட்னி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். பூண்டு சட்னி இந்த தோசைக்கு இந்த பூண்டு சட்னி ரொம்ப நல்லா இருக்கும். மேட்ச் மேட்சாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம நம்மளோட சுவையான பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசை ஊற்றலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். போட்டு இறக்கிறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி இப்போ மாவை நல்லா கலந்துட்டு நம்ம தோசை ஊற்ற போகிறோம். நம்ம கல் காஞ்ச உடனே தோசைக்கல்ல எண்ணெயை தடவிட்டு நம்ம இப்போ தோசை ஊற்ற போகிறோம். கனமாக வேணால் ஊற்றிக்கலாம், இல்லை மெலிசாக வேணாலும் ஊற்றிக்கலாம். மொதல் கனமாக ஊற்றிக்கலாம். கனமாக வேணால் கனமாக ஊற்றிக்கலாம், மெலிசாக வேணால் மெலிசாக ஊற்றிக்கலாம். இப்போ நான் கனமாக ஊற்றிருக்கேன். பாருங்கள், நம்மளோட தோசை எப்படி அழகாக வந்துடுச்சு. இதை திருப்பிட்டோம். வராதுங்க. நம்மளோட குதிரைவாலி அரிசி தோசை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ மெலிசாக அந்த தோசையை சுடுறோம். ரோஸ்ட்டு மாதிரி கூட நம்ம இதை சுடலாம். நல்லா மொறு மொறுன்னு வரும். நல்லா பாருங்கள், மொறு மொறுன்னு வந்துருச்சு. ரோஸ்ட்டு மாதிரி இப்படி எடுத்துகிட்டு இருக்கு பாருங்கள். இப்படி எப்படி இப்படி எடுத்துகிட்டு இருக்கு தோசை. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அதான் குதிரைவாலி தோசை எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். எடுத்தாச்சு பாருங்க. நம்மளோட குதிரைவாலி அரிசி தோசை ரெடி ஆயிடுச்சு. Sri Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.